ல்களை திறந்தருளும் நாங்களும் புகழ்ந்திடுவோ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை வந்தாண்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது இன்றும் என்றும் இருப்பதாக நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆண்டுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் திருப்பாடல் நூத்தி பதினெட்டு மீட்பு பற்றிய மகிழ்ச்சி கீதம் என்று அழைக்கப்படுகிறது கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல் ஆனாலும் முதன்மையான மூளைக்கல்லாக விளங்குகிறார் என்று திருத்துதர்பணி நான்காம் அதிகாரத்திலே புனித பேதுரு தலைமைச் சங்கத்தலை உரையாற்றும் போது குறிப்பிடுகின்றார் அந்த மூளைக்கல் கிறிஸ்துவே இகழ்ந்து தள்ளப்பட்ட மூளைக்கல் நமக்கு அடித்தளமாக மாறியிருக்கின்றார் நம் வாழ்வுக்கு முதன்மையான கல்லாக அவர் மாறியிருக்கின்றார் அவர் மீது திரு அவையும் நாமும் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறோம் இந்த திருப்பாடல் நூற்றி பதினெட்டை வாசிக்கின்ற பொழுது அடித்தளமாகிய கிறிஸ்துவுக்காக நன்றி கூறி அதன் மீது கட்டப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்வுக்காக அவரை போற்றி புகழ்ந்து இந்த திருப்பாடலை வாசிக்க கேட்போம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேர் அன்பு என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் சாற்றுவார்களாக நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மண்டாடினேன் அவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும் மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய இயலும் எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார் என் பகைவருக்கு நேர்வதை நான் கண்ணார காண்பேன் மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் தலைவர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் வேற்றினத்தார் அனைவரும் என்னை சூழ்ந்து கொண்டனர் ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் எப்பக்கமும் அவர்கள் என்னை வளைத்துக் கொண்டார்கள் ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் தேனீக்களைப் போல் அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் நெருப்பிலிட்ட முட்களைப் போல் அவர்கள் சாம்பலானார்கள் ஆண்டவரின் பெயரால் அவர்களை அழித்துவிட்டேன் அவர்கள் என்னை வலுவுடன் தள்ளி வீழ்த்த முயன்றார்கள் ஆனால் ஆண்டவர் எனக்கு துணை நின்றார் ஆண்டவரே என் ஆற்றல் என் பாடல் என் மீட்பும் அவரை நேர்மையாளரின் கூடாரங்களில் மீட்பின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது ஆண்டவரது வழக்கை வலிமையால் செயலாற்றியுள்ளது ஆண்டவரது வழக்கை உயர்ந்தோங்கி உள்ளது ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது நான் இறந்துளியேன் உயிர் வாழ்வேன் ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன் கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார் ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை நேர்மையாளர் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்துவிடுங்கள் உள்ளே நுழைந்து ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துவேன் ஆண்டவரது வாயில் இதுவே இது வழியாய் நேர்மையாளரே நுழைவர் என் மன்றாட்டை நீர் கேட்டதால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் எனக்கு நீர் மீட்பரானதால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு ஆயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே இன்று அக்கழிப்போம் மகிழ்வோம் ஆண்டவரே மீட்டருளும் ஆண்டவரே வெற்றி தாரும் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றோம் ஆண்டவரே இறைவன் அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார் கிளைகளை கையிலேந்தி விழாவினை தொடங்குங்கள் பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாகச் செல்லுங்கள் என் இறைவன் நீரே உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என் கடவுளே உம்மை புகழ் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது என்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றிப் புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் வாக்கு இறைவாக்கினர் இசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன் நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள் உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன் நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன் புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் என் நியமங்களை கடைப்பிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு மறுமொழி கடவுளே நாங்களும் நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோம் கடவுளே நாங்களும் நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோ நாங்கள் அது வியப்புக்குரிய செயல்களை எடுத்துரைக்கின்றோ கடவுளே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோ தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கடவுளே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் முன்மொழி ஆண்டவர் உங்களுக்கு அளித்த முன்னோர் பரம்பரைகளுக்கு செவி சாய்த்து புரிந்து கொள்ளுங்கள் சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து இறைவாக்கினர் தருவினார் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்போர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா விரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறி உள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் நிலை வாழ்வுதரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள் மன்றாட்டுக்கள் கடவுள் நம்மோடு இருக்கும் பொருட்டு நம் மீட்பர் இவ்வுலகிற்கு வந்தார் அவரிடம் நன்றி உணர்வுடன் மன்றாடுவோம் ஆண்டவரே நாங்கள் நம்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் விடிவெள்ளியும் இறந்தோறு நின்று உயிர் தெழுந்த முதற்கனியுமான உம்மை புகழ்ந்து வரவேற்கிறோம் நாங்கள் உயிர்ப்பின் ஒளியில் நடக்க உம்மோடு உயிர் தெழுவோமாக ஆண்டவரே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் இந்த புனித நாளில் உமது படைப்பில் எல்லாம் உமது நன்மைத்தனத்தை கண்டுகொள்ள துணைபுரியும் உலகில் உமது அன்பை கண்டுகொள்ள எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் திறந்தருளும் ஆண்டவரே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே நாங்கள் உமது குடும்பமாக உமது திருப்பந்தியில் ஒன்றிணைகிறோம் எங்கள் கசப்புணர்வு மறக்கப்படுகிறது எங்கள் பிரிவு மனப்பான்மை சீர்படுகிறது எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை கண்டுணர எங்களுக்கு உதவியறலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் அனைத்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம் நம்பிக்கை அன்பு இவற்றால் விளைந்த அவர்களின் ஒன்றிப்பை உமது தூய ஆவியார் ஆழப்படுத்துவாராக ஆண்டவரே நாங்கள் உண்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் ौलयिल्ली i just pull ஆற்றலும் வல்லமையும் மிக்க தந்தையே நல்ல சிறந்த கொடைகள் அனைத்தும் உம்மிடமிருந்தே எங்களுக்கு வருகின்றன உமது பெயருக்கேற்ற அன்பை எங்கள் உள்ளங்களில் ஊன்று இரளும் உமது ஊழியத்தின் மேல் உள்ள எங்கள் ஆவலை பெருகச் செய்து எங்களில் நன்மையானவற்றை வளப்படுத்தி அதை என்றும் காத்திருள்வீராக உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உம் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உன் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆமேன்